அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 22, ஒப்புரவு அறிதல். குறள் 211. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எந்நாற்றும் கொல்லோ உலகு. இதன் பொருள், இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? அந்த மழையை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை. குறள் 212. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இதன் பொருள், தன் முயற்சியினாலே ஒருவன் சேர்த்த பொருளெல்லாம் தக்கவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே ஆகும். குறள் 213. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. இதன் பொருள், தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பிறருக்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவை போல் நன்மையான பிற செயல்களை பெறுதல் அரியது. குறள் 214. ஒத்தது அறிவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். இதன் பொருள், ஒப்புரவை அறிந்து பிறர்க்கு உதவியாக வாழ்கின்றவனே உயிர் வாழ்கின்றவன் ஆவான். மற்றவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனாகவே கருதப்படுவான். குறள் 215. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. இதன் பொருள், உலக நடையை அறிந்து நடக்கும் பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள் பொதுவாக பயன்படுத்தும் குளத்தில் இருக்கும் நிறைந்த நீர் போன்றதாகும்.
குறள் 216. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். இதன் பொருள், பிறரால் விரும்பப்படுபவனிடம் சேரும் செல்வம் என்பது ஊரின் நடுவே பயன்படக்கூடிய மரம் பழங்களால் பழுத்திருப்பது போன்றதாகும். குறள் 217. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கண் படின். இதன் பொருள், பிறருக்கு உதவி செய்யும் பெருந்தன்மை உடையவனின் செல்வமானது சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும். குறள் 218. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கும் ஒல்கார் கடனறி காட்சியவர். இதன் பொருள், ஒப்புரவறிதல் என்னும் பண்பிற்குரியோர் வறுமை வந்துற்ற காலத்திலும் பிறருக்கு உதவும் தன்மையுடையவர் ஆவர். குறள் 219. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகலாவாறு. இதன் பொருள், பிறருக்கு உதவி செய்யும் ஒருவனுக்கு எப்பொழுது உதவி செய்ய முடியாத நிலை ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் அவன் வறுமையுடையவன் ஆகின்றான். குறள் 220. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. இதன் பொருள், பிறருக்கு கொடுப்பதால் தனக்கு தீமை வரும் என்றால் அத்தீமையை ஒருவன் தன்னை விற்றாவது பெற்றுக்கொள்வான்.
அதிகாரம் 23. ஈகை. குறள் 221. வறியார்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. இதன் பொருள், வறுமை உடையவர்க்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவர்க்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. குறள் 222. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. இதன் பொருள், பிறரிடம் பொருள் பெறுதல் நல்லதுதான் என்றாலும் அதை பெறுவது தீமையானது. கொடுப்பதால் மேலுலகம் இல்லை என்றாலும் கொடுப்பதே நல்லது. குறள் 223. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இதன் பொருள், ஒருவன் நான் எதுவும் இல்லாதவன் என்று சொல்லும் முன்பாகவே அவனுக்கு உதவும் தன்மை நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. குறள் 224. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இதன் பொருள், பொருளை பெற்று முகம் மலரும் வரை அவரின் துன்பத்தை காண்பது மிகவும் கொடியது. குறள் 225. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இதன் பொருள், தவத்தின் ஆற்றல் பசியை தாங்குதல். ஆனால் பிறரின் பசியை ஆற்றும் ஆற்றல் அதனைவிட முதன்மையானது.
குறள் 226. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. இதன் பொருள், ஏழையரின் கொடிய பசித்துன்பத்தை போக்குதலே ஒருவன் தான் பெற்ற பெரும் செல்வத்தை சேமிக்கும் இடமாகும். குறள் 227. பாத்தூன் மரீ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. இதன் பொருள், தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. குறள் 228. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திழக்கும் வன் கணவர். இதன் பொருள், தாம் சேர்த்த செல்வத்தை பிறருக்கு கொடுக்காமல் பின் இழந்துவிடும் கொடியவர்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பத்தை அறிய மாட்டார்களோ? குறள் 229. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இதன் பொருள், தேடிய உணவை தாமே தனியாக உண்பது வறுமையால் பிறரிடம் சென்று கையேந்துவதை விட துன்பம் தருவதாகும். குறள் 230. சாதலின் இன்னாதது இல்லை இனிததும் ஈதல் இயையா கடை. இதன் பொருள், சாவதை விட மிக்க துன்பம் வேறு இல்லை. ஆனால் அது கூட இனியது. கையேந்தி வந்தவர்க்கு ஒன்றை கொடுக்க முடியாத போது.
அதிகாரம் 24. புகழ். குறள் 231. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இதன் பொருள், வாழும் மனித உயிர்க்கு சிறப்பான மதிப்பு எனப்படுவது ஈகையும் அதனால் புகழ்பட வாழ்தல் என்பதும் ஆம். குறள் 232. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். இதன் பொருள், வறியவர்க்கு பொருள் வழங்குதலால் பெறுகின்ற புகழே உலகில் வியந்து பேசுவதாக விளங்கும். குறள் 233. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். இதன் பொருள், உலகத்தில் அழியாது நிற்பது ஒன்றுதான், அது பிறரால் பேசப்படும் உயர்ந்த புகழ். குறள் 234. நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இதன் பொருள், உலகத்தின் எல்லை வரை பரவி நிற்கும் புகழுக்குரிய செயலை ஒருவன் செய்தால் வானுலகமும் தேவரை போற்றாது அப்புகழாளனையே விரும்பி போற்றும். குறள் 235. நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. இதன் பொருள், புகழால் மேன்மை பெறக்கூடிய கேடும் செத்தும் புகழால் வாழ்ந்திருக்கும் சாவும் அறிவில் சிறந்தோருக்கு அல்லாமல் பிறருக்கு ஒருபோதுமே கிடையாது.
குறள் 236. தோன்றின் புகழொடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதன் பொருள், எந்த நிலையிலும் எங்கு தோன்றினும் புகழோடு தோன்றுக, அங்ஙனம் இல்லாதோர் தோன்றாமல் இருத்தலே நன்று. குறள் 237. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? இதன் பொருள், புகழ்பட வாழாதவர் தம்மை நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்ள காரணம் என்ன? குறள் 238. வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். இதன் பொருள், தமக்கு பின்னரும் எஞ்சி நிற்பது புகழ். அந்த புகழை பெறாமல் விட்டுவிட்டால் உலகம் இகழும். குறள் 239. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொருத்த நிலம். இதன் பொருள், புகழ் பெறாத ஒருவனின் உடம்பை சுமக்கும் நிலம் கூட வளம் குன்றி களர் நிலமாகும். குறள் 240. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர். இதன் பொருள், தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். நன்றி.